இன்றைய பைபிள் வசனம்: நீங்கள் உலகிற்கு ஒளியாய் இருக்கிறீர்கள். மலைமேல் இருக்கும் நகர் மறைவாய் இருக்க முடியாது. எவரும் விளக்கை ஏற்றி மரக்காலுக்குள் வைப்பதில்லை, மாறாக விளக்கு தண்டின் மீதே வைப்பர். அப்பொழுதுதான் அது வீட்டிலுள்ள அனைவருக்கும் ஒளி தரும். இவ்வாறே உங்கள் ஒளி மனிதர் முன் ஒளிர்க. அப்பொழுது அவர்கள் உங்கள் நற்செயல்களைக் கண்டு உங்கள் விண்ணகத் தந்தையை போற்றி புகழ்வார்கள். மத்தேயு அதிகாரம் 5 வசனம் 14 முதல் 16 வரை. இன்றைய ஜெபம். தகப்பனே, இதுவரை இயேசுவை இறைவன் என்று கூப்பிடாத, இன்னும் தங்கள் வாழ்க்கையை அவரிடம் ஒப்படைக்காத என் குடும்பத்திலும் என் நண்பர்களிடமும் என் நம்பிக்கையும் உமது இரட்சிப்பையும் பகிர்ந்து கொள்ள முயலும்போது என்னை ஆசீர்வதியுங்கள். அவர்களை வெகு தூரம் தள்ளாமல் இருக்க எனக்கு உதவுங்கள். மாறாக நீங்கள் என் வாழ்க்கையை ஆசீர்வதித்த அனைத்து வழிகளையும் பார்க்க அவர்களுக்கு உதவுங்கள். இயேசுவின் நாமத்தில் நான் ஜெபிக்கிறேன். ஆமேன். பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன்.